இதை பொறுத்து தான் பணம் இருக்குது. இப்போ செல்வ செழிப்புள்ள எண்ணங்களை வெளிப்படுத்தணும், அதை யோசிக்கணும். பணக்காரனை பற்றி யோசிச்சா பணக்காரன் ஆகுவான், கடன்காரனை பற்றி யோசிச்சா கடன் தான் வரும். அப்போ கடன் திரும்பி திரும்ப பயந்து கடனை பற்றிய பயம் வரும்போது அது சாதாரண மனிதனை பார்த்தாலும் பயம் வரும். பணம் இல்லை அப்படின்னா கடன்காரனை பார்த்து மட்டும் பயம் வராது, சுற்றி இருக்க மனிதர்கள் எல்லாரும் பார்த்தும் பயம் வரும். ஒரு அச்ச உணர்வு தோற்றுவிக்கும். எது? பணம் இல்லாத நிலைமை. அதுக்கு தான் என்ன சொல்றேன்னா, சில எண்ணங்கள் உங்களை பணக்காரனாக மாற்றும். அதுக்கு என்ன பண்ணும்? நெகட்டிவை கம்ப்ளீட்டாக எராடிகேட் பண்ணிட்டு ஒன்லி பாசிட்டிவ். அது எப்படி சொல்கிறேன், மணி மேக்னட்டிசம் மாதிரி ஒரு வெல்த்தி ப்ராஸ்பெக்ட்ஸ் அந்த மாதிரி திங்க் பண்ணும். அந்த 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 உங்களோட ப்ராஸ்பெக்டிங் மோடே பணம் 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 இருக்கும். செல்வ செழிப்பு, வளம், நல்லது, நம்பிக்கை எல்லாம் பாசிட்டிவ். ஆனால் துரதிருஷ்டவசமாக நிறைய பேர் நம்மள தெரிஞ்சோ தெரியாமலோ நாம் நெகட்டிவாக இருக்கோம், நெகட்டிவாக பேசுகிறோம், அதனால ஸ்ட்ரகிள் ஆகுறோன்னு சொல்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுற தடைகள், பிரச்சனை.